உங்களுக்கான வெற்றி பாதை உங்ககிட்டே தாங்க இருக்குது. அதுக்கான ரிசல்ட் உங்ககிட்ட தான் இருக்குது. அதை எப்படி நம்ம சொல்கிறதுன்னா, இப்போ நீங்கள் ஒரு தொழில் தேர்ந்தெடுக்கிறீங்க. அந்த தொழிலை தேர்ந்தெடுக்கிறது வந்து உங்களோட ஒப்புதல் 50%, மற்ற உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், நட்புகளோட ஒப்புதல் ஒரு 50%. மொத்தத்தில் நீங்கள் ஒரு வேலைக்கு எல்லாருமா சேர்ந்து அந்த ஒரு தொழிலை ஆரம்பிச்சிட்டிங்க. அதில் வந்து வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு உங்களுக்கு ஒரு தயக்கமோ, ஒரு அப்பப்போ அந்த மனசு போட்டு குழப்பம் பார்த்தீங்களா, அது அப்படி தான் எல்லாத்துக்குமே வரும். இது எப்படி நாம் தேர்ந்தெடுத்தால் இந்த குழப்பம் வராது அப்படின்னா, என்றைக்கு நீங்கள் வந்து இந்த இப்போ காலையில் 9 மணிக்கு நீங்கள் அந்த வீட்டை விட்டு கிளம்பி உங்களோட தொழில் கூடத்துக்கு போகணுன்னு அப்படி தான் நீங்கள் உங்களோட சர்வெண்ட்டு, உங்களோட ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறீங்க அந்த ப்ரொடக்ஷன் பண்ணுற இடத்துல. அப்போ எப்போ நீங்கள் அந்த 9 மணிக்கு டான்னு பங்க்சுவாலிட்டி படி வீட்டை விட்டு கிளம்பணுன்னு அந்த ஆர்வத்தில் நீங்கள் இயங்குறீங்களோ, கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பாதையை நோக்கி தான் போயிட்டுருக்கீங்க. எப்போ நீங்கள் என்னடா இது அவங்க, அதாவது உங்களோட ஒப்புதல் 50% தான், மற்ற 50% ஒப்புதல் வந்ததால் உங்களுக்கு ஒரு பிடிக்கல, அந்த வேலை நீங்கள் பண்ணுற வேலை பிடிக்கல, இன்றைக்கி ஒரு மாதிரி இருக்குது, நாளைக்கு ஒரு மாதிரி இருக்குது, நாளான்றைக்கு ஒரு மாதிரி இருக்குது, மாறி மாறி உங்களோட மன எண்ணங்கள் வந்ததுன்னா நீங்கள் அந்த வெற்றி இலக்கை நோக்கி போக முடியாது. ஏன்னா அங்கங்கே அப்படி அப்படியே நீங்கள் பிரேக் அடிச்சிருவீங்க. அதாவது பிடிச்சி நீங்கள் உங்களோட தொழிலை செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி இலக்கை நீங்கள் தொட முடியும். அந்த பிடிச்சே நீங்கள் அந்த வேலையை செய்கிறீங்க, ஆனாலும் வெற்றி கிட்டாதது போல் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா, உங்களோட டார்கெட் 2 வருஷத்தில் இவ்வளோ அமௌண்ட் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த தொழிலை செய்கிறீங்க, மனசு ஒப்பியே தான் நீங்கள் 100% எடுக்கிறீங்க. ஆனாலும் அந்த வெற்றிக்கனியை பறிக்க முடியலன்னாலுமே அந்த பயணமே உங்களுக்கு வெற்றி தான், ஒரு மன திருப்தியை கண்டிப்பாக தரும். ஏன்னா நீங்கள் அதை பேஷனாக செய்கிறீங்க. இதில் ஏன்னா நான் கூட இதுக்குள்ளே அப்படி தான். நான் வந்து ARUNA RAJA'S ADUKKALAIன்னு ஒரு சேனல், இப்போ நீங்கள் அதை பார்த்துட்ருக்கீங்க. நான் 2015 இதை ஆரம்பித்தேன். என்னோடய இலக்கு ஒரு வருஷத்துக்குள்ளே நான் 50,000 சப்ஸ்கிரைபர் வந்துடுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் 2024 ஆயிடுச்சு, 32,000 சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க. வெற்றி இலக்கை நான் தொடலை, நான் வெற்றிக்கனியை தொடலை. அது வந்து எனக்கு சூழ்நிலையும் மனிதர்களும் தரக்கூடியது அந்த வெற்றிங்கிறது. ஆனால் நான் இதை பேஷனாக, நான் மனதார இதை வந்து ரொம்ப மனம் ஒப்பி ஆனந்தமாக நான் இந்த பயணத்தை கொண்டுட்டு போகிறதால எனக்கு டே டு டேவுமே வெற்றியாக தான் என் மனசு எண்ணுது. அதுபோல் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் ஒரு குதர்க்கமாக நீங்கள் புரிஞ்சிக்கக்கூடாது. எப்படின்னா, என்னோட ஆசை வந்து சீட்டு ஆடுறது, அது போல் ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இப்போ ஒரு புட்கால் பண்ணுறது, இது போல் நான் வந்து ரேஸ்க்கு போகிறது, இது போலெல்லாம் நீங்கள் இதுதான் எனக்கு ஆர்வம், இதுதான் நான் 9 மணின்னா நான் கிளம்ப முடியும் அப்படின்ட்டு குதர்க்கமாக நீங்கள் அந்த மாதிரி கொண்டு வரக்கூடாது. தர்மம் தப்பாமல் அந்த அந்த இதை நீங்கள் எடுக்கிறது, அந்த விஷயத்தை நீங்கள் அணுகிறது. அப்போ நீங்களே நினச்சி பாருங்களேன், உங்களோட தொழிலில் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக போகிறீங்களா அப்படின்னு. இன்னொரு குறிப்பு என்னென்னா, ஒரு தொழில் அமைஞ்சிருச்சு, 10 வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கோம். அது பிடிக்காம தான் நீங்கள் ஏதோ கொஞ்சம் ஒரு 20% பிடிக்காம தான் போனீங்க. அதை சடார்னு வந்து எனக்கு அது பேஷன் இல்லைன்னு விட்டுட்டும் வர முடியாது. அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ கிடைச்சதில் நீங்கள் அந்த வெற்றி கிடைக்கலன்னாலும் கூட அதுக்கான எஃபோர்ட்டை போடணும். டே டு டே மனசை ஆனந்தமாக வச்சுருந்தீங்கன்னா அது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களுக்கு வெற்றி கனியை தந்தே தீரும்.